இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த பேப்பரில் காட்டிருக்கேன் இல்லையா, ரவுண்டாக ஒரு மாதிரி. இது குழந்தைகளுக்கு ஆங்கில மீடியத்தில் படிக்கிறாங்க இல்லையா, அதான் சொன்ன இங்கிலீஷ் மீடியம் தானே எல்லா குழந்தையும் படிக்குது பெருமா 99% தமிழ் மீடியத்தில் கூட படிக்குது. அது அப்புறம் தான் அவங்க டெய்லியும் சந்திக்கிற ஒரு விஷயம் இது. அது என்னன்னு பார்த்து எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியலன்னா நான் அப்புறம் சொல்லித்தரேன். இது போல் செய்கிறது மூலிமா குழந்தைங்களுக்கு அதை ஈஸியாக லேர்ன் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு விளையாட்டு மாதிரி. நீ உட்கார வச்சு நீ இதை இப்படி பண்ணுன்னு பண்ணாது. நான் சொல்கிற மாதிரி சும்மா இதில் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு சில உதாரணத்துக்கு சொல்லிடுறேனே. 10 பேர் கொடுத்துருக்க நீ, அந்த 10 பேரில் ஒன்று ஒன்றா எழுத சொல்கிறதுக்கும் 10 ஒன்றா எழுத சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இதில் இருக்கிறது என்னன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஃபோன் பண்ணுங்கள் எனக்கு 73059 21228. நிறைய படிச்சவங்களெல்லாம் கேட்டுக்கிறேன் நான். புரியலையாப்பா நாங்கள். அப்போ ஒன்றுமே தெரியாத படிக்காத ஜனங்களுக்கு எப்படி புரியும்? குழப்பமாக தான் இருக்கும். ஃபோன் பண்ண ஆட ஒன்றுமே இல்லைடா, இது திருப்பி திருப்பி இது தானே சொல்லிது ஒன்று. ஆனால் குழந்தைங்க பார்க்குற டெய்லியும் பார்க்குற விஷயம், பேசுகிற விஷயம், பேசுகிறதுன்றதை விட அதை டெய்லியும் டீச்சருங்க கேட்பாங்க. ஏபிசிடி கேட்கலையா, அது மாதிரி இதையும் கேட்பாங்க, சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு. அதனால் இதை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் என்னன்றதை நான் சொல்கிறேன். புதிர் மாதிரி ஒன்றுமே இல்லாததெல்லாம் காட்டுறாங்க. இது நானாக கண்டுபிடிச்சிக்கிறேன் இல்லையா. குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் எப்படி வரணும், எப்படி அவங்களை வந்து நம்ம முறைப்படுத்தணும், படிக்கும்போது எப்படி ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் இது காட்டிட்டேன். பட் இது வந்து வேர்ட்ஸுங்க மாதிரி போயின்னு இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது ஏபிசிடியே வந்து எப்படி படிக்கணும்னு என்னுடைய வீடியோ யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். ஜிஜி மெத்தட்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் அப்படின்னு போட்டு எடுத்து பாருங்கள். அதுவும் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி எழுதுன்னு காட்டிக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒன்று தான் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன். ஏபிசிடியில் 26 நாள் ஃபுல்லாக 26 நாள் கற்றுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சும்மா அப்படி உட்கார வச்சுட்டு 26 காட்டினேன்னா 8 மாதம் ஆகும். நான் சொல்கிற மாதிரி பண்ணிப்பார், ஒரு மாதத்துலேயே எக்ஸ்பர்ட். ஒருவேளை அது பிடிக்கலன்னா குழந்தை வந்து ஸ்லோவாக மெதுவாக, ஸ்லோ லேர்னர்னு சொல்லுவாங்கள்ல, மெதுவாக படிக்கிற குழந்தைங்களா இருக்கும். அதுக்காக அது மக்குன்னு நினச்சிடக்கூடாது. மக்குன்னு யாருமே இல்லை என்னை பொறுத்தவரைக்கும், நான் கண்டுபிடிச்சது இல்லை. மீதி அப்புறம் பேசலாம். திரும்பி ஃபோன் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இது விஷயமா இங்கிலீஷ்லேயே எப்படி படிக்கணும்னா விஷயம்னாலும் கேளுங்க. இது இப்போ தானே போட்டிருக்கேன். இது ஃபுல்லாக ஷேர் பண்ணி வீடியோ இது என்ன சப்ஸ்கிரைப் பண்ணு, பிடிச்சிக்கிதா என்ன விஷயம் தெரிஞ்சுட்டு நான் சொன்ன பிறகு விடையை கேட்டு நல்லா இருக்குன்னா அப்புறமா பண்ணு. ஷேரு என்ன பண்ணுறே பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இருந்தாலும் இந்த ஃபோன் நம்பர் திரும்பி சொல்லிடுறேன், 7305921228. என் பேர் ஜார்ஜு, சோழவரம் ஜார்ஜுன்னு பேர். எல்லாருக்கும் தெரியும். குழந்தைங்க மத்தியில் வந்து 42 வருஷமாக நாங்கள்லாம் வந்து பாப்புலராக தான் இருக்கிறோம். எங்கள் சோழவரம் பகுதியில் 248 கிராம் சோழவரம் ஒன்றியத்தில் இருக்கிற 39 பஞ்சாயத்துலேயும் இருக்கிற ஊர் கிட்டத்தட்ட 300 கிட்ட இருக்கும் ஊருங்க. குடும்பத்தில் ஒருத்தருக்காவது என் பேர் போய் ரீச் ஆகிருக்கும். அந்த மாதிரி அந்த பேர் தான் அது. யூடியூபராகவும் இருக்கேன். இன்றைக்கும் நாங்கள் செய்துன்னு தான் குழந்தைங்களுக்குரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்கிறோம், செம்பிளிவரம் ஹாஸ்டல்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஆதி திராவிட குழந்தைங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அது காலேஜின்னு சொல்லி எல்லாம் ஏமாற்றிக்கின்னு தின்னுக்கிறாங்க. அது ரீசெண்டாக நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னோன்னே மாணவர்களுக்கு மாத்திரத்தான் இருக்கிறாங்க. அது அப்புறம் பார்க்கலாம். இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கும் போராடிக்கிற மாணவர்களை, ஏழை மாணவர்கள்னு சொல்லிவிட்டு காலேஜ் எடுத்துன்னு வந்து வைக்கிறான்பா. என்ன டிஜிஎஸ் காலேஜுன்றான், வேலம்மாள்ன்றான், அப்புறம் இங்கே என்னென்ன ப்ரைவேட் காலேஜ் அதில் இருக்கிறவங்க ஆதி திராவிடர் நலத்துறை இது பள்ளியில் பயில்றவங்களுக்குன்னு வச்சுவிட்டு, நான் காலேஜில் கூட படிக்கட்டும், அந்த காலேஜில் சேர்றதுக்கு காசு கட்டிருப்பான் இல்லையா வேலம்மாளில். அப்போ எப்படி அவன் ஆதி திராவிடர் இருந்தால் கூட ஏழை வர முடியும்? ஏழை குழந்தைங்க இங்கே ஸ்கூலில் படிச்சுங்குதா, அந்த குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுன்னு சொல்லிக்கிறேன். அதனால தான் இன்றைக்கும் போராடிக்கிறோம். இன்ன வரையிலும் என்ன டேட்டில் நோட் பண்ணிக்கோ, இன்ன வரையிலும் போராடிக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் மாறுறதா வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிறவங்க ஏடி அதான் ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் இது இருக்கிறவங்க இல்லையா, கலெக்டர், டெப்டி கலெக்டர் என்னமோ கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. அதுக்கு சரியான முடிவு எடுக்கிறேன்னு ஆங்காடு தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். அது அப்புறம் யார் என்னன்றதை உங்களுக்கு அப்புறம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதை மட்டும் பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.